நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, நம்முடைய சேனல் வழியாக கட்டிடங்களை பாதுகாப்பதற்குண்டான அனைத்து வழிமுறைகளையும் சொல்கிறோம். பொதுவாக கிராக்ஸு, இந்த வாட்டர் லீக்கேஜு, வெப்பத்தை தாங்கக்கூடிய அல்லது அதை கூல்படுத்தக்கூடிய மெத்தட்ஸு, இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் கலர்கள், டிசைன்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வரிசையாக கொடுத்துட்டே இருக்கோம் நண்பர்களே. இது அத்தனையும் உங்களுடைய ஆதரவும் கருத்துக்களை மையப்படுத்தி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவையும் உருவாக்கி தரோம். எல்லாரும் இந்த விஷயங்களை நம்ம பழகிக்கணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். நண்பர்களே, இந்த டிசைன்ஸை நம்ம சைடில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த டிசைன் வந்து நாமளே நம்ம வீட்டில் அப்ளை பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோ வடிவில் இருக்குது. அது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இதுக்கு தேவையானது என்னென்னா தெர்மாக்கோல், பிளாஸ்டர் பாரிஸ், அது கூட டைல்ஸ் எல்லாம் ஒட்டக்கூடிய செராமிக் பவுட்ருங்க. இந்த ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் பண்ணி நம்ம டிசைனுக்குள்ளே அதை மேக்கப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, கம்ப்ளீட்டாக இது உங்களுக்கு புரியும். பாருங்கள் நண்பர்களே.
முதல்ல தெர்மாக்கோலில் நம்ம என்ன இமேஜ் கொண்டு வரோமோ அந்த இமேஜை வரைஞ்சிட்டு அந்த அவுட்லைனை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுக்கிறோம். இதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த கேப்பெல்லாம் இப்போ நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க. இந்த எடுக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டெல்லாம் நமக்கு இது தேவைப்படாது. இந்த கேப்பெல்லாம் நம்ம அப்லோ டேப் போட்டு கம்ப்ளீட்டாக ஒட்டிடணும். இந்த மாதிரி எல்லா டிசைனையும் எடுத்து நம்ம ட்ராய் பண்ணி பேக் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஒட்டினதுக்கப்புறம் இந்த ரெண்டு மெட்டீரியலையும் எடுத்து நம்ம ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் பண்ணி அதை கலவையாக இந்த மாதிரி ஊற்றணுங்க. எல்லா டிசைன்லையும் கம்ப்ளீட்டாக ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா கூட அதை திரும்பவே ஒன்றுமே பண்ண முடியாது, அது தனியாக ஒரு சொத்தையாக தெரியும். அதனால் இது மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணி குறைஞ்சது ஒரு 2 நாளைக்கு இந்த மாதிரி காய வச்சாங்க. காஞ்சதுக்கப்புறம் அந்த பார்ட்டை எடுத்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம ஏற்கனவே செவுத்துல இந்த பேட்டர்னை போட்டுட்டு தான் இந்த இதெல்லாம் ஒட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லை ஏறி இறங்கி வரும். அதை ஆல்டர் பண்ணியிருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், அழகாக மேக்கப் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. கலர் வந்து நமக்கு எந்த மாதிரியாக கொடுக்கணுமோ அது மாதிரி நம்ம கொடுத்து இதை அழகுபடுத்திக்கலாம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதில் ஏதேனும் குறைகள் நிறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சில விஷயங்களோட சந்திப்போம். நன்றி நண்பர்களே.